நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, தென்காசியில் வீடு வந்திருக்கு பாரு ராஜா. எப்படி இருக்காண்டி தான் அந்த வீடு பாட்டு. அருமையான லொக்கேஷனில் வந்திருக்குங்க. சூப்பர் வீடு. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 72 லட்ச ரூபா வீடு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசலாம். ரேட்டை பற்றி கவலையே படாங்க. நாங்கள் எப்படி முடிப்போம்னு தெரியும். ஏன்னா ரேட்டில் வந்து ஓனர் வந்து எல்லாத்துட்டையுமே இதே ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மாற்றி கீத்தி சொல்ல முடியாது. குறைச்சி பேசும்போது பேசிக்கலாம். 3.30 சென்ட், கார் பார்க்கிங் வசதி, சரியாக உள்ள கார் பார்க்கிங் வசதி, பூஞ்செடி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு இபி சர்வீஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. சும்மாவாவது இந்த வீட்டை பாருங்கள், எப்படி கெட்டணும் அதுக்காண்டியாவது பாருங்கள். நிறையா வீடு வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. வாங்குறவங்களும் இந்த வீட்டை வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். டேரெக்டாக ஓனர், லோனும் 80% வர பண்ணிக்கலாம். வீடு சூப்பர் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தென்காசி மெயினான லொக்கேஷன். தென்காசியில் குத்துக்கல் வலசனா தெரியாத ஆள் இல்லை. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வந்தாலே போதும், நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். நல்லா வடக்க பார்த்த வீடு, அருமையான வீடு.
வீடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பளபளன்னு மினுங்குதுங்க, ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குதுங்க. நல்லா கார் பார்க்கிங் தாங்க மேட்ரு. 16க்கு 26 சைஸுங்க. பெரிய காரு, நல்லா பூஞ்செடி வைக்கிறதுக்கும் நல்லா ஸ்பேஸ் அதுக்குன்னு கொடுத்து, வீட்டை சுற்றி இடம் போட்டு, காம்பவுண்டு சுவர் எல்லாம் போட்டு, வடக்க பார்த்த வீடுங்க. வடக்க பார்த்த வீடு, அம்சமான வீடுங்க. இன்டீரியர் ஒர்க்கு மெயினுங்க. அந்த வீடு கட்டணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், புது வீடு கட்டணும்னு. அவங்களுமே இந்த வீட்டை தாராளமாக பார்க்கலாம். எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துருங்க, அந்த வீட்டை வந்து பாருங்க. புது வீடு பார்த்துட்டு இருப்பீங்க. தென்காசியில் சூப்பராக, தென்காசி பக்கத்தில் குத்துக்கல் வலசையில் தாங்க அமைஞ்சிருக்கு. அருமையான லொக்கேஷன், இன்டீரியர் ஒர்க்கு. கீழே பார்த்தீங்கன்னா மார்பினேட். ஹாலு பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. நல்லா சமுக்கமாக இருக்குது. டிவி கிவிலாம் மாட்டிங்கன்னா ஃபேமிலியோட ஜம்முன்னு என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லு லைட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், டிசைனு எல்லாமே க்ளீனாக ஆர்கிடெக்ட் பிளானில் அவ்வளோ ஒரு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூம். உள்ள ஃபுல்லுமே டைல்ஸு க்ளீனாக எல்லா வேலையும் முடிஞ்சுடுங்க. வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே குடியேறத மாதிரி தாங்க இருக்கும். ஹால்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு லைட்டிங் ஒர்க்லாம் மேட்ரு. கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து 8க்கு 16, 8க்கு 16 சைஸு பார்த்துக்கிடுங்க. நல்லா லென்த்தாக இருக்குங்க. கிச்சனை பாருங்கள், நல்லா ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுல்லுமே மார்பினெட்டு தான். கிச்சனுக்கு சைடு வெளி சைடும் ஒரு கதவு கொடுத்துருக்காங்க. வெளி சைடும் கதவு, சுற்றி ஃபுல்லுமே இடம் போட்டிருக்காங்க. நீங்கள் துணி கிணி காய போட்டாலும் உங்களுக்கு நல்லா தோதுவாக இருக்கும். நல்லா விளராது, வெயில் அடித்தாலும் விளராது. அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்குது துணி காய போட வைக்க. மேலே இன்வெர்ட்டருக்கு தனி ஸ்பேஸு. சுவிட்சு எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி. சுவிட்சு போர்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஒயரிங்லாம் ப்ராப்பராக. கீழே இன்டீரியர் படியெல்லாம் பாருங்கள், கலர் கலராக குழந்தைகள்லாம் அதில் ஓடி விளையாடிச்சுன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. உங்களுக்கே பார்க்க அழகாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கெட்டுங்க கெட்டுங்க, இதை வாங்குங்க. டேரெக்டாக ஓனர் எங்கள் மூலம் எடுக்கிறதுனால நேரடியாக ஓனர். நாங்கள் வந்து உள்ளே வச்சு வெளியே வச்சுலாம் பண்ணவே முடியாது. என் முகத்துக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, நான் பண்ண பேசவே முடியாது, டீலிங் பேசவே முடியாது. நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாக ஓனரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி பேசணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி ஃபேவராக முடிச்சு கொடுப்பாங்க. மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 இருக்குது இந்த பெட்ரூம். அதுவும் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க.
இன்டீரியர் ஒர்க்கு எல்லா ரூமுக்குமே நல்லா ஸ்பெஷலாக ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கலருங்க. கலரு பெரிய முக்கியங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது வீடு. பாருங்கள் பாத்ரூம் பாருங்கள், பாத்ரூமே சின்ன குட்டி ரூம் மாரி இருக்குது. வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் பாத்ரூமும் இன்னொரு ரூமில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறோம். அது வந்து 10க்கு 11 அமைஞ்சிருக்கு. வந்துருங்க வந்துருங்க, நேரில் வந்துருங்க. அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடு முடிஞ்சிட்டுனா நான் பிளேலிஸ்ட்லேருந்து தூக்கிடுவேன். யூடியூப்பில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் தென்காசி லேண்ட் ப்ரொமோட்டர்னு டைப் பண்ணி யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அதில் பிளேலிஸ்ட்டில் வந்து எல்லா வீடியோவும் இருக்கும். அதில் ஒரு இடம் முடிஞ்சாலும் அந்த வீடியோவை தூக்கி விட்டுருவேன். அதனால் நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். யாருக்கும் பிளேலிஸ்ட்டில் போய் எப்படி பார்க்கணும்னு தெரியலனா யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. நல்லா காத்தோட்டமான பகுதி. மேலேயும் பாருங்கள், கிளாஸ் எல்லாம் போட்டு ஃபினிஷிங் ஒர்க்கு செமையாக இருக்குங்க. நீங்கள் மேலே உள்ள மாடிக்கும் போகிறதுக்கு தனியாக படி எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே வந்துடலாம். படி மொதல் மாடிக்கு வர்றது, மூணாவது மாடி போகணுன்னா மேலே போயிடணும், அவ்வளோதான். மேலே டேங்கு வாஸ்துபடி பெர்ஃபெக்டாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அழகாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. சுற்றி சுற்றி வீடு தான். மெயினான லொக்கேஷன் குத்துக்கொள்ளசை. மேலே இருக்க நம்பருக்கு எந்தெந்த வீடியோ பார்க்கீங்களோ அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நியாயமாக முடிஞ்சளவு எங்களால் முடிஞ்சளவு எவ்வளோ குறைக்க முடியுமோ வாங்க, நீங்களும் சேர்ந்து குறைக்கலாம். ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசுவோம், எல்லாமே பண்ணிடுவோம். நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறது எங்களோட பொறுப்புங்க. வந்துருங்க, நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க.